பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டு குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டு குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு? அடவாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு? பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டு குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டு குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டு குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு? அடவாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு? பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டு குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டு குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை.
பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, அடவாசம் மட்டும் போதும் கண்ணே காசு வேணும் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு.
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ramyoga மகிழன்.
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ramyoga மகிழன்.
இன்னைக்கு எங்க இருக்கோம் அப்படின்னு நாங்க சொல்ல மாட்டோம். இதுதான் அடுத்த வீடியோல தான் உங்களுக்கு வரும். அதுக்கு முன்னாடி வந்து
எங்கள் அக்கா வந்து ஒரு விஷயம் பண்ணுறதுக்காக ஒடியாந்தங்கிற சிவகங்கைக்கு வரும்.
இங்க வந்து சிவகங்கைக்கு வந்து சிவகங்கை சென்னைக்கு வந்து நாங்க வந்து இப்போ வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து சர்ப்ரைஸ் பண்ண போறோம்.
சிவகங்கையிலேருந்து சென்னைக்கு வந்திருக்கோம்.
என்ன சர்ப்ரைஸ் அப்படின்னா பர்த்டே சர்ப்ரைஸ். நாங்க வந்தது வந்து எங்க அக்காவுக்கு தெரியாது.
தெரியாது
இதுக்கு இன்ட்ரோவே நாங்க எடுக்கல. அதனாலதான் நாங்க வந்து இப்போ போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இவங்க வந்து நீங்க யாரு அப்படின்லாம் கேட்பீங்க. இவரோட அக்கா, என்னோட அத்தாச்சி அப்படின்னு சொன்னா நானும் அக்கான்னு தான் சொல்லுவேன். ரொம்ப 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 க்ளோஸ் எங்களுக்கு. ரொம்ப ரொம்ப எங்களோட ஃபேமிலியில ரொம்ப ரொம்ப ஒரு ஆளுன்னே சொல்லலாம். அவங்களுக்கு வந்து பர்த்டே சர்ப்ரைஸ் கொடுத்தோம் நாங்க. எங்களுக்கு நாங்க வர்றது யாருக்குமே தெரியாது.
தெரியாது
மோனி குட்டி கடைசி குட்டி பாப்பாக்கு மட்டும் தான் தெரியும். குட்டியோட குட்டி கிடையாது. பாப்பா அவளுக்கு கடைசி கடை குட்டி. அவங்க வீட்டுல எங்களை மாதிரி 3 பொம்பளை பிள்ளைங்க. அக்கா தான் ஃபர்ஸ்ட், நடுவில் ஒரு அக்கா, லாஸ்ட்ல இருக்கும்போது மோனி. அவளுக்கு நாங்க வந்தது. வந்துட்டு இப்போ வந்து பிறந்த நாளுக்கு நாங்க சர்ப்ரைஸ் பண்ண வீடியோ எல்லாத்தையுமே பாருங்க, எப்படி ரியாக்ட் பண்ணான்னு அதெல்லாம் பாருங்க.
எவ்வளோ சாக்காகும்.
நம்ம சேனல் புதுசா இருந்துச்சு பாக்குறீங்கன்னா அப்படியே வெள்ளைக்கான அவங்க வீடியோக்குள்ள.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கிளிக் பண்ணிடுங்க, போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
சார் வந்து ஜூஸ் குடிக்கிறாரு. எனக்கு தாடா,
இந்தா.
இன்னும் கொஞ்சம் தாடா,
இந்தாம்மா.
இன்னும் கொஞ்சம் தருவியா?
சளி பிடிச்சிக்கும்.
எனக்கு சளி பிடிச்சிருமா? உனக்கு பிடிக்காதா?
எனக்கு இருக்கும் நட்டாடும்.
இவன் சொல்றான், நான் ஜூஸ் கேட்டேன் கொஞ்சம் கொடுத்தா, இன்னும் கொஞ்சம் தாடான்றேன், எனக்கு சளி பிடிச்சிருமா.
உனக்கு வரமா?
குடுக்குறியா?
இந்தா.
இன்னும் கொஞ்சம்
சளி பிடிச்சிக்கும்.
சளி பிடிச்சிக்கோ.
சளி பிடிச்சிக்கல. அப்படி நல்லா சின்னி இருக்காங்க.
ஜுல்லுன்னு இருக்கா?
இந்த எனக்கு சின்ன இருக்கு.
சரி,
சின்ன இருக்கு, சூப்பராக இருக்கு.
நம்ம எங்கே போகிறோம்?
நான் ட்ரெயின் போடும்.
ட்ரெயினுக்கு போகிறோமா? சரி.
சின்ன இருக்கும்.
நாங்கள் வந்துட்டோம். வந்தா இருக்கா என் மருமக பிள்ளை தியா.
போ போ.
ராமா எங்க வந்திருக்க?
சென்னையில் உள்ள பூங்காக்கு வந்திருக்கோம். ஆனால் இன்னும் நாங்கள் வந்து எங்கள் அக்காவுக்கு தெரியாது.
சர்ப்ரைஸ் பண்ணல இன்னும்.
இன்னும் ஃபேமிலி சர்ப்ரைஸ் ஆகிட்டாங்க. கொஞ்சம் வந்து குஜால் ஆயிடுச்சு, செம்மையாயிருச்சு. யாருக்குமே தெரியாது, அவங்க தங்கச்சிக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ வந்து சென்னையில் அவங்க வீட்டு பக்கத்தில் பூங்காக்கு வந்திருக்கோம். இப்போ மையை பாருங்க எதில் வரான்னு.
மகி
பாய்.
இங்க வார அவனை, அவனை பாரு, அவன் திட்டுறத பாரு. கேக்கே பாக்காத மாதிரி சாப்பிடுவான்.
நாளைக்கு வர வேணாம்.
நாளைக்கு வரானா?
மகி பாய்.
ஏ அவன் அடிக்கிறானா விடு, அவன் அடிக்கட்டும், அவன் அடிக்கட்டும் விடு. அடிக்கிறேன் அடிக்கிறேன். கோவம் வருது, கோவம் வருது அவனுக்கு. அடிக்க வந்துரு.
பால் பாத்தியா? இங்கே பாரு. இந்த கேம் வந்து ஒவ்வொரு இதுக்குலையும் ஒரு பால் போகும். பையன் அங்கே குளிக்கிறது குதிக்கிறது பாரு.
மகிழன்.
தம்பி கூட கூட்டு போமா.
ஆனா அதுவே விழுந்துட்டே இருந்துச்சுன்னா கேக்ல உள்ள பேரை பார்த்துட்டு சிரிச்சிடாதீங்க.
என்னை ஒட்டாதீங்க, பலூன் அழுவுது.
டெக்கரேஷன் எங்களோட சிம்பிளான டெக்கரேஷனை பார்த்தீங்களா? இந்த டெக்கரேஷன் யார் பண்ணது? இந்த குட்டி தான் பண்ணா.
அது இதுவே பலூன் எல்லாம் விழுவுதுன்னு வைக்கவே இல்லை.
ஏய் போச்சு
அச்சோ.
சரி விடு.
இங்கிட்டு வந்துரு, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. அவன் எடுத்துருவான், எனக்கு தெரியும். அதுக்கு தான் பார்த்துக்கன்னு.
கொஞ்சம் இன்னும் கொஞ்சம்.
விடு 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 விடு, அவன் எடுத்துக்கிட்டு.
இப்படி விட்டுருங்க, அப்படியே விட்டுருங்க. நிக்குதான்னு பாருங்க.
ஆஹா, நிக்காது நிக்காது.
அது விட்டுருங்க, நீங்க பலூன்ல. எங்க டபுள் செல்லோ டேப் இருக்கா?
ஏய், சூப்பரா இருக்கு. நானும் லைட் ஆஃப் பண்ணேன். வாங்க வாங்க, விளையாடுவாங்க.
இப்போ வந்து சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம். மணி பார்த்தீங்கன்னா 12:30. சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம். நாங்கள் வந்தது இதுவரை தெரியவே தெரியாது. வந்ததுக்கப்புறம் பெரிய ஒரு பிக்கஸ்ட் எப்படி ரியாக்ட் பண்ண போகுதுன்னு பார்ப்போம்.
வா.
Happy birthday to you. Happy birthday.
ஐயோ. அம்மா. அச்சோ.
வாயா வாயா, உள்ளார வாயா.
ஐயோ, ஒரு வாட்டி இவன் ஃப்ரெண்ட் நினைச்சிட்டு நான் ஷாக் ஆயிட்டேன். மாமா, சொல்லவே இல்ல. Happy birthday. என் மோடி, நான் ஏன் சொல்லவே இல்லை யாருமே. எப்ப வந்தீங்க?
நாங்க வந்துட்டோம்.
நாங்கள் வந்து 7 மணிக்கு, 7 மணிக்கு இருக்குமாடா?
டேய், ஐயோ, பயங்கர ஷாக்கு.
7 மணி.
மிதுஷா,
நான் சத்தியமாலுமே நான் உன்னோட ஃபேஸ் வந்து அவனோட ஃப்ரெண்டுன்னு நினைச்சேன். I did not expect this.
எங்க பாரு, இவனை பாருடி.
மகி,
இங்க பாரு, அத்தை ஹாப்பி பர்த்டே சொல்லு.
என்னடா மகி?
ஹாப்பி பர்த்டே சொல்லு.
சொல்லவே இல்ல.
பொண்டாட்டி பார்க்க ஹாப்பி பர்த்டே சொல்லு. அவன் விளையாண்டா, அதோட சொன்னா கடிச்சிட்டா.
லைட் போடுமா?
அதான்க்கா.
ஆனா கொஞ்சம் வந்துட்டு ஒரு எனக்கு ஒரு திங்கிங் இருந்துகிட்டே இருந்துச்சு. திங்கிங்னா வந்துட்டு ஆனா வரும்னு நினைக்கவே இல்லை நானு.
மம்மி ஃபர்ஸ்ட்ல இருந்து வா.
நான் இன்னைக்கு பேசினேன், நான் உன்கிட்ட நான் போய் மதியம் ஃபோன் பண்ணலான்னு இருந்தேன்.
நோண்டிடாது, விடு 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 விடு.
உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு.
நான் உன்னோட ஃப்ரெண்டு நினைச்சிட்டு இருந்தேன். முழிக்குது என்னடா யார்?
இல்ல, அது ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கல. என்னை பார்த்துட்டு ரொம்ப நேரம் யோசிச்சுக்கிட்டே இருக்கு.
இல்ல, இருட்டா வேற இருந்துச்சு.
நான் இந்த லைட்டே போட வேணாம், நான் திறந்ததுக்கு அப்புறம் போட சொன்னேன்.
அப்பா மனசுல பட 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 படன்னு இருக்குது.
சொல்லவே இல்ல.
குடும்பமே எல்லாருமே சேர்ந்து பண்ணாங்க.
அதுதான் ஃப்ரைட் ரைஸ் வாங்கிட்டு வந்தா, அப்புறம் நீ பிரியாணி கொண்டு வந்த.
Happy birthday.
எப்படி இருந்துச்சு எங்களோட சர்ப்ரைஸ்? எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா பண்ணலையா?
12 மணிக்கு கிளம்பி இருக்கிறாங்க.
காலையில மதியானம் 12 மணிக்கு.
நெஞ்சு வலிக்குதுடா உண்மையாலுமே.
12 மணிக்கு கிளம்பி நான்
இவனை பார்த்து எவனோ நம்ம வீட்டுக்குள்ள பையன் வந்தானே அப்படின்னு யோசிக்கிறேன் நானு.
எப்ப?
இப்ப
அண்ணா வந்து ஷாக் ஆகி
உன்னை வந்து பார்த்துட்டு என்னடா யார் அந்த பையன் யோசிச்சா.
நம்ம வீட்டுல பையன் பையனே வர மாட்டாங்களேன்னு சொல்லிட்டு யாரோ பையன் யோசிக்கிறேன். மகா போன் பண்ணி இப்ப என்ன சொன்னுச்சு? உனக்கு இன்னும் நிறைய சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொன்னுச்சு.
மகாக்கெல்லாம் தெரியவே தெரியாது.
உனக்கு இன்னும் வீட்டுல நிறைய சர்ப்ரைஸ் இருக்கு.
அது அதோட கிஃப்ட சொல்லிட்டு இருக்கோம்.
நான் கேக் வெட்ட போறேன், ட்ரெஸ் எடுத்து வச்சிருக்கேன் சொன்னேன்.
இதா ஆ.
இது எதிர்பார்க்கவே இல்லையா, அதனால என்னவோ மாதிரி இருக்கு.
சரி, நாளைக்கு எங்க போலான்னு யோசி.
அப்புறம் அவங்க அனுப்பி வச்சுட்டு அப்புறம் எல்லாம் வீடு பெருக்கி அள்ளிட்டு
நாங்க திருட்டுத்தனமான வேலையெல்லாம் பார்த்து
உனக்காக கண்ணுல படக்கூடாது என்னன்னா
உனக்காக ஓடுன எல்லாரும் விழுந்தடிச்சு.
பார்த்துட்டு தான் வந்தேன். பார்த்தேன் நான் வந்து ராமன்.
யாஸ்னி மகிழன்.
இங்க பாருங்க எல்லாரும் குட்டீஸ பாருங்க, இன்னும் தூங்காம இருக்குங்க.
Happy birthday.
Light thank you.
Happy birthday mum.
ஐயோ.
பத்த வைக்கல.
எடுத்து வரலையா?
இல்ல, இங்கதான் இருந்துச்சு.
நீ ஊதுறியா? போ போய் ஊதுங்க எல்லாரும் சேர்ந்து.
என்னடி இது?
நான் இதை ரொம்ப நேரம் படிச்சேன், என்னமோ எழுதி.
வண்டி போட்டு வச்சிருக்கீங்க. அட பாவிகளா.
ஏசி ஓடுறதுனால
மகி, அத்தை பாடா பனி முட்டை சொல்லிருக்காங்க.
ஏய், ஊது, இரு வரேன்.
இங்க வா.
அப்புறம் போய் ஊது.
இங்க வா வா தியாஷ்மா.
ஒரு
எல்லாரும் போங்க குட்டீஸ் எல்லாம்.
இரு, ஊது, ஒண்ணா ஊதுங்க.
இங்க வா தியாஷ்மா.
போங்க, அங்கிட்டு போங்க, எல்லாம் ஒண்ணா ஊதுங்க.
ஹாப்பி
பர்த்டே.
அதுக்குதான் வர சொன்னுச்சு. அவ
ஆ, இப்ப ஊதுங்க, ஊதுங்க.
தெரியாது.
எல்லாம் ஊதுங்க.
ஹாப்பி பர்த்டே சொல்லு.
நீ வேண்டாம்.
வண்டி அடிச்சுங்க கையில.
நல்லா நல்லா அடி, நல்லா அடி.
மேல மேல அடிக்கணும், மேல அடி, மேல அடி.
மேல மேல மேல.
ஏய் மெதுவா இங்க குடு.
போய் கேக் வெட்டு ஓடு.
மெதுவா வாங்க.
அப்படி நல்லா அடிக்கணும்.
இங்க இங்க ஸ்ப்ரே பாரு.
ஏய்
கேக்கு.
போதுமா?
இந்த இவன்ட்ட கொடுத்துரு, இவன்ட்ட கொடுத்துரு.
எக்ஸ்பெக்ட் பண்ணாத பர்த்டே.
இந்தா என் மூஞ்சி ஃபேஸ்ல பட்டுருச்சு பாரு, தொடச்சு விடுங்க.
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்லப்பா. ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல.
சரி சாமி, ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல. சும்மா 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 சும்மா, அம்மா மேல ஒண்ணும் இல்ல.
மகிழன்.
மகி.
ஹாப்பி பர்த்டே அக்கா, பண்ணி மூட்டை அக்கா.
ஐயோ,
எங்கம்மா கத்தி எங்கடா?
கத்தி அங்க இருக்கு அம்மா, அந்த ஸ்லாப்ல இருக்கு பாரு.
துணி வேணுமா?
கத்தி இல்லாம இவ்வளவு நேரம் தேடிட்டு இருந்தியா?
பிரியா ஒண்ணு இல்லடி.
ஐயோ அம்மா, மெதுவா ஓரமா இல்ல, வீடியோவே மறைக்கிறேன்.
வா அம்மா கேக் வெட்டலாம் வா. வா, நீ வா, நீ வா, வா இப்படி வாங்க. ம், இப்படி வா. ஆ வாங்க வாங்க வாங்க, வெட்டுங்க.
இந்தாங்க தொடச்சிக்குங்க.
வெட்டுங்க எல்லாரும்.
வெட்டுங்க.
பையன் பையன் ஐயோ குதிர்றானே.
வெட்டு வெட்டு வெட்டு, மெதுவா வெட்டுங்க.
நீ பிடிமா, நீ பிடி ஜாஸ்மா.
மகிழன் பாரு.
எல்லாரும் வெட்டுங்க, எல்லாரும் பிடிங்க.
ஆ ஐயோ,
மகி.
அடிச்சிடலாமா அவனை?
ஐயே கொத்தாதடா. டேய் டேய்.
சரி இங்க பாரு மகி, அங்க பாரு,
ஆ வாங்க.
ஹாப்பி பர்த்டே.
அங்க பாரு, அப்பா பாரு.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, அம்மா பாரு, வாங்கிட்டு.
மெதுவா ஓரமா நீ ஃபர்ஸ்ட்.
அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
ஓரமா நில்லு.
வீடியோவே மறைக்கிறாடி அம்மா.
ஆ
வீடியோ எடுக்கிறாங்கல்ல.
டேய் கை வைக்க.
ம் எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். அப்புறம் நான்
ஆ சரி, கை கழுட்டு அப்ப தாத்தா போய் கை கழுட்டு வா.
எங்கம்மா துணி கொடுத்துருந்தேனே?
இந்தா கண்ணு, இந்தா கண்ணு.
ஆமாம்மா, சூப்பர்ப்பா.
அப்படின்ட்டு மூக்குலயே அப்படின்ட்டு.
என்ன ஒரு சர்ப்ரைஸ்மா அது.
அம்மா கொடுங்க.
மாமா என்ன மாமா
ஹாப்பி பர்த்டே.
போமா, அந்த
என்ன மாமா?
எல்லாம் அங்க போய் நின்னுங்க.
வரேன்.
அப்பா வாப்பா.
மையி கையில் ஒன்று இங்கே வா, கையை கொண்டா, கையை கொண்டாங்க. கையில் போதும், கையில் எடுக்கக்கூடாது கேட்க அடிச்சு விடுங்க அப்பா.
லவ் யூமா.
பேபி
திரும்ப
அம்மா அப்பா வாப்பா.
வலிக்கு வலிக்கு இரு வரேன்.
வழுக்குது.
திவ்யா, உன் மூஞ்ச காட்டுடி.
எப்பா
ஏறு ஏறு ஏறி பாரு.
ஏய், யார் மேல காட்டு?
இந்த ஸ்ப்ரே இங்கே இருக்கு பாரு, ஸ்ப்ரே இந்த இருக்குடா.
அப்பா வாப்பா.
ஏ பரவாயில்ல. ஆ போங்க.
வா.
ஏ ஊ.
ஹாப்பி பர்த்டேப்பா.
ஆ அம்மா பாரு.
ஏ வாங்கி அவளுக்கு கூட்ட.
ஆ சரி சாமி பாய்.
இப்படி வாங்கல.
ஏ நீங்க வாப்பிடுங்க, நீங்க வாங்குங்க, கொடுங்க கொடுங்க கொடுங்க.
நீ வா.
சுபாவே சாப்பிட்டுக்கிட்டான்.
ஆ வா.
என் தம்பி
இருங்க இருங்க, நான் ஊட்டிக்கிறேன்.
அங்க பாருடா.
இங்க பாரு.
நாங்க அங்க விளையாண்டோம், அதுக்கு கொடுத்தாங்க.
மெதுவா ஓரமா நில்லு மெதுவா, நீ என்கிட்ட அடி வாங்கிக்குவ.
சூப்பர்.
Thank you Rama.
ம் வாங்கிக்க. தேங்க்ஸ்க்கா.
I did not expect this. ஓகேவா?
இந்தா.
Happy birthday, happy birthday.
கூட.
கேட்க முக்காத. ஏய்.
பறக்குதுடா, தெரிக்குதுடா எல்லாம்.
இரு சாமி, எடுத்துட்டா.
அழுடா.
சாப்பிடுறியா? சாப்பிடுறியாப்பா? ஆ.
Thank you.
வா.
திவ்யா வர வீடியோ காலில் பார்த்துட்டு இருக்குது.
ஆ, வா.
மோனி வா.
கட் பண்ணி தரவா?
திவ்யா வா.
போயிட்டு வா.
ஆ, கேக் சாப்பிட்டு.
போங்க, நான் எடுக்கிறேன்.
அம்மா சுகன்யா வலியுது மூஞ்சி.
ஆயில் போட்டுட்டான்.
ஆ.
Thank you.
Okay.
வா தீபி.
ஏ வா.
தீபி, மோனி எல்லாம் வாங்க.
Happy birthday. மேல மட்டும் தான் மேங்கோ ஃப்ளேவர் இருக்கு, அடியில ஒண்ணும் இல்ல.
டேய், டேய், டேய்.
ஒண்ணுமே இல்ல.
மோனி வா.
போங்க.
இரு, அவ வந்து போட்டோ எடுப்பா.
நான் எடுக்கிறேன்.
ஆமா, சக்கரை பொங்கல்.
நீங்க தான் வர மாட்டேங்கிறீங்க.
இப்.
Happy birthday.
ஆ. Divya எப்படி
<laughs>
ஏய், போதும்.
போதும்டி, நைட் டைம் இது மாதிரி கொடு. சரி சாமி, சரி.
எடுத்தாச்சு.
சாப்பிட்டாமா, விடுமா, பரவாயில்ல.
கட் பண்ணிடுவா.
அம்மா.
அதுக்குதான் நான்.